எல்லோருக்கும் வணக்கம். இந்த அருமையான எழுமின் ரைஸ் என்கின்ற மாநாட்டிற்கு நான் வருகை தந்தது எனக்கு கிடைத்திருக்கிற ஒரு மிக முக்கியமான பங்காக நான் கருதுகிறேன். குறிப்பாக டாக்டர் ஃபாதர் ஜெகத் கஸ்பார் அடிகளார் அவர்களுடைய பெருமுயற்சியும், அவரோடு இணைந்த டாக்டர் ஸ்ரீ ராசமாணிக்கம் அவர்களுடைய கூட்டு முயற்சியும், ஐரோப்பா, கனடா, அமெரிக்கா, இந்தியா மற்றும் அரேபிய நாடுகளில், குறிப்பாக கட்டார், குவைத் போன்ற நாடுகளில், ஓமான் போன்ற நாடுகளிலிருந்து வருகை தந்த தமிழ் தொழில் முனைவோர்கள் ஒன்றிணைந்து மிக சிறப்பாக ஆற்றிய இந்த 4 நாள் மாநாடும் மிகவும் உன்னதமாகவும் சிறப்பாகவும் நல்ல முறையில் நடந்து வருகிறது. என்னை பொறுத்தவரை இங்கே ஈழத்து மண்ணிலே, குறிப்பாக மலையகத்திலே இருக்கின்ற ஈழத்தமிழர்களுடைய, மலையகத் தமிழர்களுடைய வருகைக்கான 200வது ஆண்டை நினைவு கூறும் வகையிலே ஒரு முத்திரை வெளியீடும் கௌரவ ஆளுநர் செந்தில் தொண்டமான் அவர்களால் இங்கு வெளியிடப்பட்டது. அதே போல் இங்கே இருக்கின்ற பல பேருடைய பல முயற்சிகள் காரணமாகவும் இந்த நாட்டுக்கு முதன் முதல் ஒரு ஈழத்தமிழ் மகனாக வந்தவரை பாராட்டுகின்ற 44வது ஆண்டை நினைவு கூறும் வகையிலும், ஐரோப்பிய நாடுகளிலே தமிழர்கள் டயஸ்போராவாக குடியேறி இன்று ஒரு பெரிய தொழில் முனைவோர்களாக, தொழில் முயற்சியாளர்களாக மாறியிருக்கிற இந்த கால சந்தர்ப்பங்களை அவர்கள் ஒன்றிணைந்து செய்கின்ற மிகப்பெரிய கைங்கரியமாக இந்த மாநாடு அமைந்திருந்தது. எனவே நான் நினைக்கிறேன், இன்னும் இன்னும் காலங்களில் தமிழர்கள் எல்லோரும் ஒன்றிணைந்து மிக ஒரு பலமான சக்தியாக உலகத்திலே இஸ்ரேலிய மக்களுக்கு பிறகு, யூதர்களுக்கு பிறகு ஒரு பலம் வாய்ந்த டயஸ்போராவாக மாறி ஈழத்தின் விடுதலைக்கும் ஈழத்திலே வாழுகிற மக்களுக்கான ஒரு நிரந்தர அமைதியான சமாதானத்திற்கும் அவர்கள் வழிகோலுகின்ற வாய்ப்பை ஏற்படுத்துவார்கள் என்ற நம்பிக்கை எனக்கு உண்டு. அந்த நம்பிக்கையை இந்த மாநாடு தந்திருக்கிறது. குறிப்பாக இன்னும் இன்னும் பல முயற்சிகள், பல முன்னேற்றங்கள் கண்டுபிடிக்கப்பட வேண்டும். விமர்சனங்களுக்கு அப்பால் இந்த மாநாடு சிறப்பாகவும் நல்ல முறையில் நடந்து இருக்கிறது. மீண்டும் மீண்டும் எல்லோருக்கும் வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கின்றேன்.